கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு மகிமையை உங்கள் அனைவருக்கும் என் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு வெற்றி தரும் வேத வசனமும் பாடலும் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்குரியதான வேத வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தபடி திரும்பவும் நீர் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அடுத்தது கலாத்தியர் நாலு ஆறுல சொல்லியிருக்காங்க, மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனாய் ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தபடி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கும் பொழுது அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெறாமல் இருக்கிற ஒரு மனுஷராய் இருந்தார். ஆனால் பின்பு மேலும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது என்னன்னா, அவர் ஆவியை உடைய மனுஷனாய் மாறுகிற பொழுது அதுங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் புத்திரராய் மாற்றப்படும் பொழுது அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான தேவன் தமது குமாரனின் ஆள் என்ன பண்றாங்க, ஆவியை நமக்குள்ள வைத்திருக்காங்களாம். அப்படியாக இந்த வேளையிலும் அப்படியாக மகனாக மாற்றப்பட்ட ஒரு மனுஷன் சொல்லுகிற காரியம் என்னவா இருக்க முடியும் என்றால், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார் அந்த இடத்துல. அப்போ அவங்க என்றால், அதற்கு கர்த்தர், நீர் எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். ஆமென். ஆவியை பெற்ற மனுஷர்கள் ஆண்டவருடைய சித்தத்துக்கு அடிபணிவார்கள். ஆமென். அப்படியாக தான் பவுல் நியாய பிரமாணத்துக்கு எவ்வளவாய் அவர் ஆஹ் ஆக்ரோஷம் கொண்ட மனுஷனாய் இருந்தாரோ, ஆவியின் மனுஷனாய் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும் பொழுது அவருக்குள்ள அன்பின் ஆவி ஊற்றப்பட்டதினாலே அவர் என்ன பண்றாருன்னா அடிபணிகிறவராய் மாறினார். ஹல்லேலூயா. அது வரைக்கும் யாருக்கு அடிபணிகிற மனுஷனாவே இல்ல அவர். எல்லாரையும் அடிப்பது, துன்புறுத்துவது. ஏனென்றால் நியாயப்பிரமாணம் அதுதான் அவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதனாலே அதிலே வைராக்கியமா இருந்தார். ஆனால் ஆவியின் பிரமாணம் அவரை சந்தித்த பொழுதோ அவர் என்ன பண்றாருன்னா அர்ப்பணித்து அந்த ஆக்ரோஷம் அடங்கி போனது. அவர் என்ன பண்றாருன்னா அன்பின் ஆவினாலே அலங்கரிக்கப்பட்ட ஒரு மனுஷனாய் மாறி என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த சொல்ல, நீ போ, நான் உனக்கு அங்க சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து அப்பா பிதாவே கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை அவர் குமாரனில் இருந்ததை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் எதற்காக என்றால் நாம் செய்ய வேண்டியதை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். ஆனா நம்ம செய்ய வேண்டியது, ஆண்டவரே நான் என்ன செய்யணும், நீங்க எனக்கு கற்றுக் கொடுங்க நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமாகவே ஆவியானவர் தேற்றரவாளன் நமக்கு கற்றுக் கொடுத்து நம்மளை நடத்த போதுமானவராய் இருக்கிறார். ஆனால் நாம் போக ஆயத்தப்படும் பொழுதுதான் அதை ஆண்டவர் செய்வார். அவர் பிதாவாய் இருக்கிறார். அப்பா அப்பாவோடைய பிள்ளைகள் என்னன்னா, அப்பா சொல்றது அப்படியே கேட்கும் போது அப்பாவுக்கு சந்தோஷம் உண்டாகும் இல்லைங்களா? அதே போலதான் இயேசு கிறிஸ்துவு கூட நாம் பிள்ளைகளா இருக்கோம். அவர் சொல்வது ஒருவரும் கெட்டு போவது பிதாவின் சித்தம் அல்ல. அப்ப எல்லாருக்கும் இயேசுவை பற்றி அறிவிக்க வேண்டும். அதற்கு நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை அன்பினாலே அலங்கரித்து அவர் நடத்துவாராக. இதை உணர்த்தும் வண்ணமாக ஒரு பாடலை பாடி தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேனையா, ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேனையா. உள்ளம் உடலும் எல்லாமே உமக்கு தந்தேனையா, கள்ளம் கபடம் இல்லாமல் காத்து கொள்ளுமையா. உள்ளம் உடலும் எல்லாமே உமக்கு தந்தேனையா, ஒரு கள்ளம் கபடம் இல்லாமல் காத்து கொள்ளுமையா. அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே. உலக பெருமை சிற்றின்பம் உதறிவிட்டேனையா, கசப்பு வெறுப்பு காயங்கள் கடந்து போனதையா. உலக பெருமை சிற்றின்பம் உதறிவிட்டேனையா, கசப்பு வெறுப்பு காயங்கள் கடந்து போனதையா. அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, உமக்காய் வாழும் வைராக்கியம் உள்ளத்தில் வந்ததையா, உமக்காய் வாழும் வைராக்கியம் உள்ளத்தில் வந்ததையா, எனக்காய் வாழும் எண்ணங்கள் என்றோ மடிந்ததையா, எனக்காய் வாழும் வைராக்கியம் என்றோ மடிந்ததையா, அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே. ஆமென். பவுல் இந்த உலகத்தில் காணப்படுகிற எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று உதறி தள்ளினேன் என்று சொல்வது போல நமக்காய் வாழும் வைராக்கியத்தை விட்டுவிட்டு நம்ம படைத்து நம்மளை அழைத்து நமக்காக ஜீவனை கொடுத்த இயேசுவுக்காய் நாம் வாழுவோம். நம்மை வாழ வைப்பார்.